உங்களோட பேர்?
தேவேந்திரன்.
தேவேந்திரன்.
Welcome welcome.
வணக்கம். நாங்கள் இப்போ குயின்ஸ்லாண்ட் ஸ்கூலுக்கு வந்திருக்கோம் குட்டீஸ் பார்க்குறதுக்கு.
திங்கள், செவ்வாய், புதன், வியாழன். வியாழனா? நல்லா படிக்கிறீங்களா?
ம்.
ம்.
தந்திருக்கும் அக்காச்சி ஃபவுண்டேஷன் நன்கொடையாளர் ஐயா கிருஷ்ணபிள்ளை அவர்களுக்கும் ஹேலிஜா மிஸ் அவர்களுக்கும் மற்றும் வெளிக்கள திட்டமிடல் அதிகாரி எஸ் தேவசுந்தரம் ஐயா அவர்களுக்கும் பாடசாலை ஆசிரியர்களுக்கும் என் சக மாணவர்களுக்கும் காலை வணக்கம்.
இன்றைய நன்னாளிலே நமது பாடசாலைக்கு வருகை தந்திருக்கின்ற அக்காட்சி ஃபவுண்டேஷன் ஒரு அங்கத்தவர் கிருஷ்ணபிள்ளை அவர்களே, அதே போன்று பெரிஜா சகோதரி அவர்களே, இதற்கெல்லாம் எங்களை ஒரு இணைப்பு பாலமாக இருந்து இந்நிகழ்வை முன்னெடுப்பதற்கு இருந்து சக்தியாக இருந்த சகோதரர் தேவசுந்தரம் அவர்களே, பாடசாலை பிரதி அதிபர், ஆசிரியர்கள், அன்பான மாணவர்கள், பெற்றோர்கள், இனிய சகோதர தம்பி அவர்களே, அனைவருக்கும் இனிய காலை வந்தனங்கள். நினைக்கிறேன் இது வர வரவேற்புரை என்பதை விட நினைக்கிறேன் ஒரு நன்றி உரையாக இருக்கணும். ஏன் சொன்னால் சொல்லுவாங்க, அந்த மனிதம் வாழ்கின்றது அல்லது மனிதநேயம் வாழ்கின்றது சொன்னால் இவரை போன்ற நல்ல உள்ளங்கள் இருப்பதனால்தான் இன்னமும் இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டை கடந்தும் கூட இன்னும் நாங்கள் இன்னும் மனித மனிதநேயமிக்கவராக அன்பு, பாசம், கருணை, காருண்யம் பல்வேறு சொற்களை சொன்னாலும் கூட அது எல்லாத்துலேயுமே இலவசமாக கிடைக்குமோ தெரியல. ஆனால் இவராக இவர்களாக வாலண்டியராக முன்வந்து இனாமாக முன்வந்து இப்படியான செயற்பாடுகளை செய்வதற்கு அதுக்கு ஒரு மனசு வேண்டும், அதுக்கு ஒரு மனது வேண்டும். அந்த மனது இவங்கள்ட்ட இருக்கின்றது. ஆகவே தான் இன்னும் இந்த உலகம் இன்னமும் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் எங்கள் பாடசாலை பொறுத்த வரைக்கும் நினைக்கிறேன், தங்கச்சி வேலுசாமி அவங்க ஸ்ரீலங்காவில் எல்லா பக்கமும் போயிருக்காங்க அக்காட்சி ஃபவுண்டேஷன். இன்னைக்கு வீடியோ கூட ஒரு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் போல. வீடியோ பார்த்தேன். இப்போ கேட்கும்போது வாய்ஸ் கேள்வி பா பார்த்து வாய்ஸ் கேட்டு ஞாபகம் வந்துச்சு, ஆள் பார்த்தேன் இல்லை. பஸ்ஸரனா பபசர பபசரில் ஒரு ஸ்டேட் தான் ஸ்டேட் லெவலில் ஒரு சாதாரண வீட்டுக்கு போயிட்டு ஒரு அம்மா தான் வந்து கூப்பிடுறாங்க, வாங்க டீ குடிங்க, சாப்பிட்றேன், சாப்பாடு ரெடி பண்ணிக்கன்னு சொன்னாங்க போல. சாப்பாடு ரெடி பண்ணிட்டோம். அவங்க சொன்னாங்க, இல்லை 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 ரெடி பண்ணிட்டாங்க. சாதாரண ஒரு ஸ்டேட்டில் போயிட்டுருக்காங்க.
அப்போ அந்த வாய்ஸ் கேட்ட பிறகு தான் இப்போ கதைச்ச பிறகு தான் யோசிச்சேன், ரைட் இவங்க தான் போல அப்படின்ட்டு. ஆனால் இன்னும் நிறைய வீடியோ பார்த்துருக்கேன். இன்னும் வீட்டில் நிறைய சும்மா கிளிக் ஆஃப் டைம் பாஸ் பார்க்கும்போது அவங்களுடைய சமூக சேவை அக்காச்சி ஃபவுண்டேஷன் பெருவாரியாக நம்ம எல்லாமே கேள்விப்பட்டிருப்போம்னு நினைக்கிறேன். அக்காச்சி ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் நம்ம ஆக்களை எப்படியாப்பட்ட நபர்கள் என்று நாங்கள் இன்றைக்கி தான் பார்க்குறோம். அதுக்கு எனக்கு முதலாவது இறைவனுக்கு நன்றி சொல்லணும். அதே போன்று ஐயா அவர்கள் சும்மா கதைக்கும் போது சொன்னார், இவருடைய அப்பா தான் ஆறுமுக நாவல் அவர் சொன்ன வழிகாட்டில் திண்ணையில் இருந்து படிக்கக்கூடியவர்களாக படித்தவர்களாக. அவங்க சொல்லுகின்ற ஒரு விஷயம் என்ன சொன்னால், எல்லாத்துக்கும் பேசிக்காக அடித்தளமாக இருப்பது கல்வி. ஆகவே இன்றைய நாளில் கூட இந்த பரிசு பொருட்கள் அல்லது அபியாச கொப்பிகளை தாராங்க அப்படின்னு சொன்னால் வெறுமனே அதை கொடுத்துட்டு போகிறதில்ல. அதன் அடிநாதம் என்னன்னு சொல்லி பார்த்து சொன்னால் நம்முடைய கல்வியை வளர்க்க வேண்டும். எவ்வளோ மாணவர்கள் கற்றல் உபகரணங்கள் இல்லாமல் கற்பதற்கான வசதிகள் இல்லாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. அது தெரியும், நம்ம மலையை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வறுமை கோட்டு கீழே தான் இருக்கும். அந்த வகையில் ஏதோ ஒரு வகையில் தங்களால் முடிந்த உதவிகளை வழங்கி இந்த கல்வி வளர்ச்சியை மேலே கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கோடு அவர்கள் சே சேவை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே தருகின்ற இந்த அபியாச கோப்பிகள் பெருமதியை நம்ம விட்டுருவோம். பெருமதி நம்மளுக்கு தேவையில்லை. ஆனால் யார் ஆசிரியர் சொன்னது போல் கொடுக்கணும்னு ஒரு மனசு இருக்குது தானே, அது பெருசு. கொடுக்கிற மனசு அது பெருசு. அந்த எந்த நேரத்தில் நம்மளுக்கு வேணுமோ அந்த நேரத்தில் கொடுக்கணும். இப்போ பசி எல்லாத்துக்கும் வரும், ஆனால் அந்த டைமில் கிடைக்கின்ற உணவுக்கு தான் பெருமதி இருக்குது. பசிக்கின்ற போது கிடைக்கின்ற உணவுக்கு தான் பெருமதி. வேறு நம்ம எல்லாம் சாப்பிட்டு இருக்கும் பொழுது என்ன தான் பல்சுவை ஆகாரம் வச்சிருந்தாலும் கூட சில வேளை இருப்படாது நம்மளுக்கு. அங்கே அது பெருமதி இல்லாமல் போகும். அவை நம்மளுக்கு இப்பொழுது தேவை படிப்பதற்கான உபகரணங்கள், கற்றல் சாதனங்கள். அந்த வகையில் இந்த கற்றல் சாதனங்களை எமக்காக தருவதற்காக வந்திருக்காங்க. செய்கின்ற வேலை எமது சமூகத்துக்கு செஞ்சிட்ருக்காங்க. சின்ன வேலையாக இருந்தாலும் அல்லது பெரிய வேலையாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் இதனுடைய மகிமை, இதனுடைய பலன் எப்போ கிடைக்கும் சொன்னால் நம்ம இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் சென்று யோசிக்கும் போது அப்போ கிடைக்கும். அதே நம்மளுக்கு எழுதுறதுக்கு ஒன்றும் இல்லாமல் இருந்துச்சு. அந்த நேரத்தில் நம்மளுக்கு எழுதுவதற்கு இதை தானே தந்தாங்க, இவங்க தானே தந்தாங்க. சில வேளை உருவங்கள் மறந்து போயிருக்கலாம். செய்த அந்த உதவிகள் எப்பயுமே மறக்காது, நாங்களும் மறக்க மாட்டோம். உங்களுடைய செயற்பாடுகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்க வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு சகல ஆளுமைகளையும் சகல வல்லமைகளையும் தர வேண்டும். அதே போன்று உங்களுடைய செயற்பாடுகள் வெற்றிகரமாக முன்னெடுத்து செல்வதற்கு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து என் சார்பிலும் மாணவர்கள் சார்பிலும் பெற்றோர்கள் சார்பில் பாடசாலை சார்பில் உங்களுக்கு மீண்டும் எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். ஆசிரியர்களுக்கு, மாணவர்களுக்கு எல்லோருக்கும் வணக்கம். மற்றது உதவி செய்வதற்கும் நட்புக்கும் முகம் தேவையில்லைன்னு சொல்றதுக்கு இந்த உலகத்தில் உங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு நாங்கள் மூன்று பேர் இருக்கிறோம். இந்த மூன்று பேரில் என்ன இவருக்கு தெரியாது, திங்கட்கிழமை வரைக்கும் அவருக்கும் தெரியாது, புதன்கிழமை வரைக்கும். இப்போ நாங்கள் எப்படி நட்புறவு கொண்டு இந்த வேலையை செய்கிறோம்னு சொல்லி சொன்னால் அதுக்கு தெரி முதலே தெரிஞ்சிருக்க வேணும், தேவையே இல்லை. எங்களோட மனசில் அது பட வேணும், நாங்கள் எப்படி இந்த உதவியை செய்ய வேணும்னு. அதுக்கு அக்காச்சி ஃபவுண்டேஷன் அந்த அமைப்பாளர் அந்த ஆரம்பம் இவ தான் ஆரம்பித்தது. இப்போ தான் ஃபவுண்டேஷன் ஆக்கியிருக்கிறார். அதுக்கு முதல் தனியவே நிறைய செய்திருக்கிறார். அதனால் அது எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு கொடையாகத்தான் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நேற்று நடந்த சம்பவம் வாழ்க்கையில் யாருக்குமே கிடைக்காத ஒரு மகிழ்ச்சி, அது யாருக்குமே கிடைக்காத அப்படி ஒரு மகிழ்ச்சி இது கிடைச்சது. நல்லா படிக்க வேணும். இதே இதே மாதிரி உங்களோட உங்களோட கல்விக்கு உங்களோட கல்விக்கு உண்மையாக தேவைன்னு சொன்னால் நீங்கள் அக்காச்சி ஃபவுண்டேஷனோட தொடர்பு கொண்டு உங்களுக்கு ஒரு உதவி தேவைன்னு சொன்னால் அவ என்ன போல ஆக்களோட தொடர்பு கொள்வா. இன்னும் நிறைய பேர் இருக்கணும், உதவி செய்வீனும், அதை பாருங்க. ஆனால் படிப்பு முக்கியம், கல்வியும். அதே நேரத்தில் வீட்டில் அப்பா அம்மாவையும் நாங்கள் கவனமாக பார்க்க வேணும். அதையும் இப்போ சின்ன இருந்தே படிக்க வேணும். அப்பா அம்மாவோட எப்படி வாழ வேணும்னு சொல்லி அதில் அதையும் செய்ய வேணும். வேறு என்ன சொல்லணும் மகளே? நீங்கள் நாலு வார்த்தை பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஆ ஸோ இன்னைக்கு வந்து இந்த வாய்ப்பை தந்த எங்களோட பிரின்சிபல், டீச்சர்ஸ் அண்ட் இங்கே வந்து எங்களை வழிநடத்தி கூட்டி வந்த தேவானா அண்ட் என்னோட வந்து இந்த ப்ரொஜெக்டை செய்யணுமெண்டு அவளோட வந்து நம்மளோட கிருஷ்ணபிள்ளாப்பா all the way from Germany, வேறு நாடுலேருந்து இந்த ப்ரொஜெக்டுக்காக தான் வந்திருக்காங்க. ஜெர்மனி எங்கே இருக்கு?
ஐரோப்பா கண்டத்தில் இருக்குது.
ஐரோப்பா கண்டத்துல இருக்கப்ப பிளேன்ல வரணும், சரியான தூரம், ரைட்? அப்ப உங்களை பாக்குறதுக்காகத்தான் பிளேன்ல இங்க எவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துருவோமா? ரைட். இப்ப அக்காட பேர் வந்து பேலிஜா. அக்கா வந்து உங்களை மாதிரி நிறைய பிள்ளைகளை போய் அடிக்கடி பார்ப்பேன், அவங்களுக்கு படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். ஸோ அப்படித்தான் வந்து இப்போ இன்றைக்கு உங்களோட ஸ்கூலுக்கு வந்திருக்கேன். ஸோ நீங்க எல்லாம் நல்லா படிக்கிறீங்களா? ஆ, நல்லா படிக்கிறாங்க, கை வெட்டுங்க. அடடா, எல்லாருமே நல்லா படிக்கிறீங்க என்ன? ஓகே, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க நல்லா படிக்கிறீங்கன்னு சொல்லித்தான் எங்களுக்கு வந்து ஆஹ் உங்களோட பிரின்சிபல் தேவானாட்ட சொல்லி தேவானா எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, நல்லா படிக்கிறார்கள் இருக்காங்க, இவங்களுக்கு சின்ன சின்ன ஹெல்ப் வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னு. ஸோ அதனாலதான் அக்கா இன்னைக்கு வந்திருக்கேன். ஸோ நீங்க என்ன செய்யணும்?
படிக்கணும், இன்னும் நல்லா படிக்கணும். நீங்க ஆல்ரெடி நல்லா படிக்கிறீங்க, பட் இதை விட பெஸ்டா வந்து நீங்க படிக்கணும். படிச்சு பெரிய பெரிய டாக்டர்ஸ் ஆகணும், இன்ஜினியர்ஸ் ஆகணும், டீச்சர்ஸ் ஆகணும், ரைட், பைலட் ஆகணும். அப்படியெல்லாம் ஆசை இருக்கா இல்லையா உங்களுக்கு? இருக்குதானே? அப்ப பெரிய பெரிய வேலையில நீங்க வந்து ஆஹ் சேரணும். அதுதான் எங்களுடைய ஆசை. அப்பதான் உங்களோட லைஃப் வந்து மாறும். சரியா? கஷ்டப்பட தேவையில்லை. அம்மா அப்பா இப்ப எல்லாம் கஷ்டப்பட்டு தானே உங்களுக்கு எல்லாம் செய்யறாங்க. ஸோ நீங்க வளர்ந்து வந்து நல்ல ஒரு வேலைக்கு போய் நீங்க அவங்கள பார்க்கணும், ரைட்டா? ஸோ உங்களுக்கு இருக்கிற ஒரே வேலை டீச்சர்ஸுக்கும் பிரின்சிபலுக்கும் கீழ்ப்படிஞ்சு நல்ல பிள்ளைகளா படிக்கணும். சரியா? ஸோ thank you. உங்கள் எல்லாரையும் அஹ், பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அண்ட் தேவானாக்கும் thanks,
நான் சொல்லுவேன்.
பிரின்சிபலுக்கும் அண்ட் கிருஷ்ணபிள்ளை அப்பாவுக்கும் ஒரு கைதட்டலுங்கள் பார்க்கலாம்.
தொடர்ந்து சான்றிதழை வழங்கி பெற்றுக்கொள்வதற்காக வாக்கியம் எழுதல் போட்டியில் இரண்டாம் இடத்தை பெற்றுக்கொண்ட என் நவீன்,
Right,
மூன்றாம் இடத்தை பெற்றுக்கொண்டார் எஸ் கபிஸ்கர்.
very good, congratulation.
பக்தி பாடலில் முதலாம் இடத்தை பெற்றுக்கொண்ட B Amarnath, N Naveen, K Kavishan,
Congrats.
S Navomita. சான்றிதழ் வழங்குவதற்காக நன்றி கூறிக்கொண்டு.
அனைவருக்கும் மற்றும் மாணவ மணிகளே, வருகின்றிருக்கும் பெற்றோர்களே, இவ் அமைப்பின் அக்காச்சி ஃபவுண்டேஷனின் மாபெரும் சொத்தான எமது அம்மையார் அவர்களை, அதற்கான வழிநடத்தி சென்று கொண்டிருக்கும் நிதிகளை வழங்கி இன்றைய நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் ஐயா கிருஷ்ணன் ஐயா அவர்களே, அவங்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் ஒரு புனித நாளாக அமைய வேண்டும் என பிரார்த்தித்துக் கொண்டு, இன்று இந்த பாடசாலைக்கான சிறிய ஒரு கற்றல் உபகரணங்களை வழங்க வேண்டும் என்று நான் கூறியதுக்கு இணங்க அக்காச்சி ஃபவுண்டேஷன் அதுக்கான ஒரு தீர்வினை கொடுத்தார்கள். சரி தேவா செய்வோம் என்று அதற்கு முதற்கண் நன்றி கூறிக்கொண்டு, இந்த பாடசாலை ஒரு சிறிய பாடசாலையாக இருந்தாலும் கல்வி தரத்தில் ஒரு சிறந்த பாடசாலையாக இயங்கிக் கொண்டு வருகின்றது. அது பெருமிதம் அடைய வேண்டிய விடயம். நடந்து முடிந்த காப்போ அந்த புலமை பரிசு பரிசில் இரண்டு மாணவர்களும் இங்கே சித்தி செய்திருக்கிறார்கள். அந்த சித்தியர்கள் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் எல்லா வல்ல இறைவன் ஆராய்ச்சி ஆராய்ச்சி கிட்ட வேண்டும். அத்தோடு வருகின்ற புலமை பரிசுகளும் இப்பாடசாலை மாணவர்களோட திறமை சித்திகள் அதிகரிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதோடு, தொடர்ச்சியாக இப்பாடசாலைக்கு பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்காக ஏற்கனவே அதிபர் அவர்களுடன் நான் கலந்துரையாடி இருந்தேன். அந்த வகையில் தொடர்ச்சியான வேலை திட்டங்களுக்கும் நம்முடைய அக்காச்சி ஃபவுண்டேஷன் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் என்பதில் எவ்வித ஐயப்பாடும் இல்லை. எனவே தொடர்ச்சியான கல்விக்கான க கரம் கொடுப்பதில் நாங்கள் முன்னிற்கின்றோம். எனவே அந்த வேலை திட்டங்கள் செவ்வனே நிறைவு பெறும். அதற்கிணங்க பாடசாலை அதிபர் ஆசிரியர்களும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே மாணவர்களை நீங்கள் சிறந்த முறையில் கல்வியை கற்றக்கூடியது உங்களோட பொறுப்பு. அத்தனை வளங்களும் உங்களை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. அதனை பயன்படுத்தி கல்வியை சிறந்த முறையில் கற்றுக்கொள்ள வேண்டியது யாரு? உங்களோட பொறுப்பு இல்லையா? உங்களுக்கு கொப்பி கிடைக்குது, பென்சில் கிடைக்குது, யூனிஃபார்ம் கிடைக்குது, ஃப்ரீயாக புக்ஸ் இருக்குது உங்களுக்கு. அதை விட பொக்கிஷமான அதிபர் இருக்கிறார், ஆசிரியர் இருக்கிறார்கள். இதை விட உங்களுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. அப்போ உங்களுக்கு தேவை வேண்டியப்படுதுன்னா சிறந்த முறையில் படிக்க வேண்டிய விடயம் தான். அப்போ சிறந்த படிப்பீங்க தானே? அப்போ அத்தனை வளங்களும் உங்களுக்கு கிடைக்கல என்ன செய்யணும்? நீங்கள் சிறந்த முறையில் படிக்கணும் இல்லையா? இப்போ கொப்பி இல்லை பென்சில் சொல்லலாம் தானே உங்களுக்கு எல்லாம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? நீங்கள் நல்ல முறையில் படிக்கணும் இல்லையா? நீங்கள் படித்தா மாத்திரம்தான் நம்ம உங்களோட தலைவிதிகளை சிறந்த முறையில் கொண்டு போக முடியும். கல்வி தான் என்னது? சிறந்த ஆயுதம் இல்லையா? ஆ அப்போ அந்த அந்த சிறந்த ஆயுதத்தை நீங்கள் இப்பயே கையில் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் எதிர்காலம் உங்களோட வாழ்க்கை வந்து சிறந்த முறையில் இருக்கும் இல்லையா? இப்போ பாருங்க, இன்றைக்கி எல்லாம் பாருங்க, இன்றைக்கி அதிபர்லாம் இருக்கிறார் என்னத்துக்கு? உங்களை நல்ல முறையில் வழி நடத்தி கொண்டு போய் உங்களை அந்த நாட்டை நல்ல ஒரு பிரஜையாக்கும்னு சொல்றதுக்காக தான். அப்போ நாட்டுக்கு நாங்கள் நல்ல ஒரு பிரஜையாக உருவான என்ன செய்யணும்? அதாவது என்ன செய்யணும்? படிக்கணும். அது யார் படிக்கணும்? நீங்கள் படிக்கணும். அப்போ டீச்சர்ஸ் மாதிரி படித்து கொடுக்குறாங்க, அதை வந்து சிறந்த முறையில் செவிமடுத்து படிக்கக்கூடிய வேலை யார்? உங்களோட வேலை இல்லையா? அப்போ படிப்பீங்க தானே நல்ல முறையில். அப்போ அந்த முறையில் நீ சிறந்த முறையில் படிச்சிட்டீங்கன்னு சொன்னால் நீ நல்ல ஒரு தொழிலுக்கு வந்துடலாம் இல்லையா? அப்போ உங்களோட அவங்களோட அம்மா அப்பாவோட என்ன என்ன நினைவு, இந்த புள்ள படித்து நல்ல ஒரு நிலைமை இருக்குன்னு தான் நினைக்கிறாங்க. அந்த திட்டத்தை நீங்கள் என்ன செய்யணும்? இப்பயே என்ன செய்யணும்? ஆரம்பத்திலேயே மனசில் விதைக்கணும். சரியா? இளமையின் கல்வி சிலையில் எழுத்துப்போம், சரிதானே?
லைன் எடுத்து
அப்போ சின்ன வயசுல நீங்கள் படிக்கிறது வந்து பெரிய மூளையை தான் அழிக்க முடியாது. சில எழுதுற அழிக்க முடியுமா? அழிக்க முடியல. அப்போ நாங்கள் இப்பயே நல்ல முறையில் படிக்க துவங்கிட்டோம்னா, மனசுல பதிஞ்சோம்னா எதிர்காலத்தில் எங்களோட கல்வியை வந்து நல்ல ஒரு நிலைமை கொண்டு வந்து அடையும் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யணும்? நல்லா படிக்கணும். நிறைய விஷயங்களை கொண்டு வந்து தருவோம் இதுக்குள்ள. உங்களோட என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ உங்களுக்கு கல்வி சம்மந்தப்பட்டதை அதை நான் எடுத்து உங்களுக்கு நான் கட்சி ஃபவுண்டேஷன் நான் அனுப்புவேன் நான். அப்போ உங்களுக்கு அங்கேருந்து என்ன செய்யும்? உதவிகள் வந்து சேரும். அப்போ அந்த மாதிரிக்க நீங்கள் படிக்க வேண்டிய உங்களோட வேலை திட்டம். முதல்ல அதுக்கு முதல்ல நீங்கள் என்ன செய்யணும்? வீட்டில் நல்ல பிள்ளைகளாக முதல்ல வளரணும், முக்கியம் தானே?
வீட்டில் நல்ல பிள்ளைலாம்
மாலை கட்டுதல் போட்டியில் முதலாம் இடத்தை பெற்றுக்கொண்டார் பி டெலஸ். மாலை கட்டுதல் போட்டியில் மேலும் கும்பம் வைத்தல் கும்பம் வைத்தல் போட்டியில் மூன்றாம் இடத்தை கும்பம் வைத்தல் போட்டியில்
படிங்க நல்லா.
அப்படியே
தலைக்குள்ள சொல்லுங்க.
அமர் அப்படியே வாங்க.
பாதி கொடுத்து.
அதான் புது புது அக்காச்சி ஃபவுண்டேஷன் நிறுவன அம்மையார் அவர்களுக்கு நன்றி கூறி தொடர்ந்து ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
நல்லா படிக்கணுமா? ஓகே,
சொல்லுவாங்க.
நல்லா படிக்கணுமா? ஓகே ஓகே ஓகே, நல்லா படித்து அடுத்த முறை இன்னும் பெரிய இடத்துக்கு வரணுமா? ஓகே, நல்லா படிக்கிறீங்களா? ஆ ஆ சரியா.
சரியா?
எல்லோருக்கும் ஒரு சந்தோஷமான நாளாகவும் இது பாடசாலைக்கு ஒரு ஒரு வரப்பிரசாத நாளாக அமைந்துள்ளது. அந்த வகையில் இன்றைய நிகழ்வுக்கு பிரதம அதிதியாகவும் எங்களுடைய டோனராகவும் கலந்து கொண்ட ஐயா அவர்களுக்கும், அத்தோடு அவரோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கும் அம்மணி அவர்களுக்கும், எங்களது பாடசாலையின் வழி நடத்தி கொண்டிருக்கும் எங்களுடைய அன்பான அதிபர் அவர்களுக்கும் மற்றும் இந்த அக்காச்சி ஃபவுண்டேஷன் நிறுவனத்துக்குரிய இணைப்பாளர் திருவாளர் தேவசுந்தரம் அவர்களுக்கும், இந்த அன்புக்குரிய பெற்றோர்களுக்கும் மாணவ செல்லங்களுக்கும் என்னுடைய சக ஆசிரியர் நண்பர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த செயற்பாடானது உண்மைக்குமே கல்வியை மேம்படுத்துவதற்காக எடுக்கப்பட்ட ஒரு நடை செயற்பாடாக அமைந்து வருகின்றது. அந்த வகையில் கல்விக்காக உயிர் கொடுப்பவர்கள் கடவுளுக்கு சமமானவர்கள். அந்த வகையில் கல்வி கரையில் கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல என்று சொல்வார்கள். அதில் கல்வி கற்கின்ற போது சில சில தடைகள் ஏற்படும். ஆக எவ்வித தடைகள் வந்தாலும் இந்த தடைகள் உடைத்தெறியப்பட வேண்டும். தடைகள் நீங்கும் போது நிச்சயமாக வெற்றி எம்மை சந்தோஷப்படுத்தும். எனவே வாழ்க்கையில் நாம் சந்தோஷமாக இருப்பதற்கு கல்வியை நாம் நிச்சயமாக கற்றுக்கொள்வோமாக இருந்தால் ஏதாவது ஒரு துறையில் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அந்த வகையில் நமது சமூகத்துக்கும் பற்பல சேவைகளை ஆற்றலாம். அந்த வகையில் எங்களுக்கு இந்த அக்காச்சி ஃபவுண்டேஷன் நிறுவனத்தின் மூலமாக உதவிகளை புரிந்து கொ புரிந்து கொண்டிருக்கும். அதே போல் எங்களுடைய பிற்பட்ட சமூகம் அல்லது எதிர்பார்ப்புகளை ஏங்கி நிற்கின்ற இந்த வறுமை கோட்டின் கீழ் உள்ள பிள்ளைகளுக்காக தங்களுடைய நிறுவனத்தின் மூலமாக இந்த பணியினை ஆற்றுவதன் மூலம் நீங்கள் உண்மைக்குமே கொடுத்து வைத்தவர்கள். அந்த வகையில் உங்களுடைய உடலும் உள்ளமும் உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய நிறுவனமும் மேலும் உங்களுடைய தலைமையாற்றும் ஏனைய உத்தியோகத்தர்களும் நீடூழி காலம் வாழ வேண்டும். அந்த வகையில் இன்றைய நாளுக்கு எங்களது பாடசாலைக்கு இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொண்ட உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.